ஆயிரம் ஆண்டுகள் பழமையான மரபுகள் இன்று விஞ்ஞானம் மூலம் மறுபடியும் உயிர் பெறுகின்றன. ஒவ்வொரு பூஜையும் ஒவ்வொரு மந்திரமும் உடலுக்கும் மனதுக்கும் மறைந்திருக்கும் சக்தி கொண்டவை. நவீன நியூரோசயன்ஸ், புவியியல், உயிரியல் எல்லாம் சொல்லும் உண்மை ஒன்றுதான்: ஆன்மீகத்தில் அறிவியல் உள்ளது. இது ஆன்மீகமும் அறிவியலும் சந்திக்கும் பயணம். வரவேற்கிறோம் ஆன்மீக அறிவியல் உலகிற்கு. அன்புடையீர் வணக்கம். நம் முன்னோர்கள் கோயிலுக்குச் செல்லும் போது, தலங்களுக்கு தரிசனம் செய்யும் போது அல்லது வீட்டில் பூஜை செய்வதற்கு கூட காலணி அணியாமல் இருந்தார்கள். வெறும் காலில் நடப்பதற்கு ஏன் இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டது? அது வெறும் மரபு மட்டுமல்ல, அதற்கு பின்னால் ஆழமான அறிவியல் உள்ளது. நாம் அனைவரும் வாழும் பூமி ஒரு பெரிய காந்தப்புலம், மேக்னெட்டிக் ஃபீல்டு கொண்டது. வெறும் காலில் நிலத்தை தொடும்போது உடலுக்குள் இயற்கையான மின்சார சமநிலை ஏற்படுகிறது. இது உடலின் ஸ்ட்ரெஸ் ஹார்மோன் குறைய உதவுகிறது. இன்றைய அறிவியலில் இதையே Earthing அல்லது Grounding என்று அழைக்கின்றனர். நமது காலின் அடிப்பகுதியில் சுமார் ஏழாயிரத்துக்கும் மேற்பட்ட நரம்பு தொடர்புகள், நர்வ் எண்டிங்ஸ் உள்ளன. அந்த புள்ளிகள் அனைத்தும் உடலின் பல்வேறு உறுப்புகளுடன் தொடர்புடையவை. வெறும் காலில் நடப்பதால் அந்த புள்ளிகள் தூண்டப்பட்டு பாதம் ஒரு இயற்கை அக்குபிரஷர் கருவி போல செயல்படுகிறது. இதனால் செரிமானம் சீராக, இரத்த ஓட்டம் மேம்பட்டு மன அழுத்தம் குறைகிறது. நாம் கோயிலுக்கு செல்லும் போது ஏன் காலணி அனுமதிக்கப்படுவதில்லை தெரியுமா? கோயிலின் தரை, கற்கள், மண்டபங்கள் அனைத்தும் இயற்கை கற்களால் ஆனவை. அவற்றில் உள்ள இயற்கை குளிர்ச்சி உடலின் சூட்டை குறைக்கிறது. அதே சமயம் கோயிலில் உண்டாகும் மந்திர ஒலி, மணி ஓசை, தும்புரு மற்றும் வேத மந்திரங்கள் அவையெல்லாம் தரையின் வழியாக அதிர்வெண்களை நம் காலின் மூலம் உடலுக்குள் அனுப்புகின்றன. அதனால்தான் கோயிலுக்குள் காலணி இன்றி செல்ல வேண்டும் என்று பழக்கம் வந்தது. மன அழுத்த குறைவு. நிலத்தை தொடும்போது உடலின் கார்டிசால் ஹார்மோன் குறைகிறது. உறக்கத்தரம். தினமும் இருபது முதல் முப்பது நிமிடம் வெறும் காலில் நடப்பது நல்ல தூக்கத்தை கொடுக்கிறது. இரத்த ஓட்டம். பாதம் மிதமாக அழுத்தப்படுவதால் இதயத்திற்கும் மூளைக்கும் இரத்த ஓட்டம் மேம்படுகிறது. நோய் எதிர்ப்பு சக்தி. பூமியின் இயற்கை எலக்ட்ரான்கள் உடலுக்குள் புகுந்து நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கின்றன.
காலணி இல்லாமல் நடப்பதால் நாம் இயற்கையோடு ஒன்றிணைகிறோம். பசுமையான புல்லில் நடக்கும்போது மனதில் அமைதி தோன்றுகிறது. மண்ணின் மணம், புல்லின் குளிர்ச்சி, பறவைகளின் கீச்சு இவை அனைத்தும் நம்மை இயற்கைக்கு நெருக்கமாக்குகின்றன. நவீன மன அழுத்தத்திலிருந்து விடுபட இதுவே எளிய வழி. அன்புடையீர், நம் முன்னோர்கள் காலணி இன்றி நடப்பதை ஒரு கட்டாயமாக வைத்ததில்லை. அது ஒரு வாழ்க்கை முறை. உடலுக்கும் மனதுக்கும் ஆன்மாவிற்கும் ஒருங்கிணைந்த நலம் தரும் பழக்கம். இன்று மருத்துவ உலகமே Grounding அல்லது Earthing என்பதின் பயன்களை ஏற்றுக்கொள்கிறது. அதனால் தினமும் சில நிமிடங்கள் காலணி இல்லாமல் பூமியில் நடந்து பாருங்கள். இயற்கையே உங்கள் மருத்துவராக மாறிவிடும். ஆன்மீகம் என்பது நம்பிக்கை மட்டுமல்ல, அது ஒரு அறிவியல். ஒவ்வொரு மந்திரமும் ஒவ்வொரு வழக்கமும் நம் உடலும் மனமும் சமநிலையில் இருக்க வடிவமைக்கப்பட்டவை. இன்று நவீன அறிவியல் அதையே உறுதிப்படுத்துகிறது. ஆகவே ஆன்மீக அறிவியல் எதையும் மறுப்பதில்லை. அது நம் வாழ்வை அமைதியாக்கி நம் உள்ளத்தை உயர்த்துகிறது. இந்த பயணத்தில் என்னோடு இருந்ததற்கு நன்றி. அடுத்த காணொளியில் மீண்டும் சந்திப்போம்.